வடிவேலு அன்னைக்கு துரை நாய், வடிவேலு அன்னைக்கு துரை நாய், வடிவேலு அன்னைக்கு துரை நாய்.
வடிவேல் வராததுக்கு காரணம் பயம் மட்டும் இல்லை, நியாயமான காரணம் அவர்கிட்ட கேட்டால் மட்டும்தான் தெரியும். அவருடைய மனசு நம்ம இல்லை. அவன் நாய் பரதேசி, அவன் என்ன வேணா சொல்லிட்டு போட்டோம். உருவாக்குனது இவருங்கிறது எல்லா பேருக்குமே தெரியும்.
வாங்கி சொன்னாங்க. எத்தனைடா? 300 ரூபாய்ங்க.
மோசமானவன் அவன், ஒரு பொம்பளை பொறுக்கி, மோசமானவன், பொம்பளை பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
வடிவேலு வந்து ஒரு மோசமான மனிதன். அவன் வந்து
நேத்து முந்தானத்து ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு கழிச்சு முதலமைச்சர் போறேன்னு இருக்கான் ஒருத்தன்.
வடிவேலுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தமிழ்நாட்டில் வடிவேலு உங்களை என்னைக்கு மதிக்க மாட்டாங்கடா உன்னைய. என்ன வடிவேலு என்னைக்கு உன்னை மதிக்க மாட்டாங்க. எந்த மாவட்டம் போனால் வடிவேலுக்கு மரியாதை கிடைக்காது. என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக போனாலும் மரியாதை கிடையாது வடிவேலுக்கு, மரியாதை கிடையாது.
நடிகர்கள், நகைச்சுவை நடிகர்கள் துக்க நிகழ்ச்சி கூட அவன் போக மாட்டேங்கான். அது இல்லாம வந்துட்டு இவர் வந்து அவரை வளர்த்து விட்டவர். ஆரம்ப காலத்துல வந்து அந்த சின்ன கவுண்டருங்கிற படத்துல வந்துட்டு வடிவேலை வந்து நிறைய வளர்த்து விட்டாரு. அவன் வந்து ஒரு ஒரு இல்லாத இடத்துல இருந்து வந்து இவர் ஒரு ஒரு அப்பமே இவர் ஒரு பீக்ல இருந்த ஒரு நடிகர். ஏன்னா ஸ்டார் அஞ்சஸ்ல இருந்த vijayakanth வந்து நல்லா அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஹெல்ப் பண்ணது இல்லாமல் இவன் வந்து அவன் ஒரு தலைக்குறைவா அவரை பேசி வச்சு என்ன ஒரு கட்சிக்கு சார்பாக பேசணும்னு நினச்சி இவன் வந்து அவன் வந்து இவரை ரொம்ப பழி தீர்த்துக்கிட்டான்.
கேப்டன் சார் வந்து பிறந்ததே வந்து மக்களுக்கோசம் தான். ஆனால் இது வரைக்கும் பண்ண ஒரு தொன்று வந்து இது வரைக்கும் இல்லை. I know personally வந்து கேப்டன் சார், அதாவது என் குடும்பத்துக்கு ஒரு ஆளாக இருந்தார் அவர். I not big celebrity, but வந்து கேப்டன் வீட்டில் நான் சாப்பிட்ருக்கேன். அக்கா தெரியும் எனக்கு, சண்முக பாண்டியன் தெரியும் எனக்கு, அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் பிரபாகரனும் தெரியும் நல்லா எனக்கு. He may recognise me. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவர். நான் எனக்கு அழுதுருவேன் நான். அவர் இழப்புன்றது ரொம்ப கஷ்டம் இருக்கும் எனக்கு. அந்த அவர்லாம் வந்து நான் சொல்கிற அளவுக்கு இல்லைங்க, எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. I cannot express that.
அது பாருங்க, ஈ எல்லாம் முக்கியம். கால் ஈ முக்கியம். ஒரு மாதிரி ஆயிடுச்சு. புரியுதா? அதுதான் பால் வேண்டாம்.
என் பேர் வந்து மதியழகன். நான் வந்து கிண்டிலேருந்து வரேன். இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் தலைவர் வந்து இறந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நான் எனக்கு எந்த தலைவர் இறந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இம்பேக்ட் பண்ணலை பெருசாக. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்ட உடனே எனக்கு ஒரு முந்தாநேற்று 9:30 மணிக்கு எனக்கு தெரிய வந்தது. கேள்விப்பட்ட பண்ணி என்னையும் அறியாமல் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கண் கலங்கிடுச்சு.
வடிவேலு பண்ணது வந்து மாபெரும் தவறு தான். அதாவது விரோதியா இருந்தாலும் நல்லதுக்கு போலனாலும் கெட்டதுல வந்து நிக்கணும்னு சொல்லுவாங்க. மதுரை பக்கம்லாம் அதான் சொல்லுவாங்க, நல்லதுக்கு போலனாலும் கெட்டதுக்கு வந்து நிக்கணும், கெட்டதுல வந்து நின்றுக்கணும். அவருக்கு ஒரு அடையாளம் கொடுத்தவர் 15 சட்டை போட்டிருக்க வேட்டி சட்டை இல்லாம இருந்தாராம்ங்க. 10 ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாராம்.
இடையில கூட முடியாம இருக்கும்போது அவன் ஏன் நடிக்கல, அவனை நடிக்க சொல்லுங்க, நல்ல நடிகன், அதனால யாருங்க இப்படி சொல்லுவா? ஒரு அருமையான மனிதர் இழந்துட்டான்.
அவன் வந்து அவனை சொல்றதுக்கு யோக்கியதை கிடையாது. அவர் ஒரு மட்டமானவன். அவளை பணம் சம்பாதிச்சும் சக நடிகர்களை மதிக்க மாட்டான். ஏன்னா அவனை வச்சு மற்ற நடிகர்கள்லாம் அவனுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கை தூக்கி விட்டவங்க இவன் வந்து பால் பண்ணிட்டான்.
வணக்கம், என் பேர் சரவண பாண்டியன், நான் மதுரையிலேருந்து வர்றேன். நேற்று பெரிய ஷாக் நியூஸு. ஒரு நல்ல மனிதர், நான் மதுரையிலேருந்து ஒரு சாதாரணமாக வந்து இங்கே இருந்து ஒரு சினிமாவில் ஒரு பெரிய ஆளுமையாக வந்ததை அடுத்த அரசியலுக்கு அவருக்கு ஒரு நல்ல இடம் கிடச்சி நல்லா வந்தார். அவர் உடல் ஒத்துழைக்காதனால நம்ம இழந்துட்டோம். அவர் ஒரு நல்ல மனிதர், மனிதநேயமிக்கவர், ஏழைகளுக்காகவே வாழ்ந்தார், ஏழைகளுக்காக செஞ்சார். எல்லாம் சொல்லுவாங்க சாப்பாடு போட்டால், அதை நினைச்சா ரொம்ப பிரமிப்பா இருக்கு. நம்ம வீட்டில் ஒரு 2 நாள் ஒரு கெஸ்ட்டை வச்சு நம்மளால அவங்கள திருப்திப்படுத்தவே முடியல. இருந்தாலும் வர்றவன் போறவனுக்கெல்லாம் சாப்பாடு போடுறாரு. அதை நம்ம எங்க மதுரையிலேருந்து வந்திருக்காருன்றது எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்குங்க.
மதுரையிலேருந்து வரல எங்களுக்கு பெருமை தான்.
ஆமா, ரொம்ப பெருமை. இப்படி ஒரு மனுஷன் இவ்வளவு கூட்டம் நினைச்சு கூட பார்க்கல.
இப்போ வடிவேலை பற்றி பார்த்தீங்கன்னா, வடிவேலு அவர் வந்து அவரோட மனநிலைமை எப்படி இருந்துன்னு தெரியல. அவர் வந்து கேப்டன் தான். அவர் எல்லாத்துக்கும் நிறைய விஷயங்கள் அவர் தான் சினிமா ஃபீல்ட்லையும் சரி எல்லாத்துக்கும் அவர் தான் அவர் ஹெல்ப் பண்ணார் வடிவேலு சாருக்கு. பட் வடிவேலு ஏன் அப்படி பண்ணாருன்றது அது மிகப்பெரிய தப்பு அது. ஏன்னா அவர் பண்ணியிருந்தா கூட ரைட்டு, இந்த டெத்துக்காக வந்தாவது அவர் கொஞ்சம் அவர் ஒரு இரங்கல் சொல்லியிருக்கலாம் அவர் கேப்டனுக்கு. அந்த ஒரு இரங்கல்னு சொல்லாத ஒரு மிக ஒரு வருத்தமாக இருக்கிறது. கேப்டன் வந்து இழப்பு வந்து தமிழக மக்களுக்கு பெரிய இழப்பு.
அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில.
நல்ல நல்ல குணம் கொண்டவர் வந்து யாரும் பேச மாட்டாங்க. ஒன்றும் இல்லை, நாய் தான் பின்னாடி இருந்து கொலைச்சின்னு இருக்கும். நல்லவங்க வந்து எதுவுமே சைலண்டாக சைலண்டாக போயிருந்தா இருப்பாங்க, எதுவுமே வராது.
அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என் நேரமும் ஃபுல்லா தண்ணியை போட்டுக்கிட்டு.
வடிவேல் உண்மையிலே சொல்லப்போனால் மனிதனே கிடையாது. இதுதான் ஒரே வார்த்தை, வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, அவர் எல்லா விஷயத்துலையும் சரி, அவர் வந்து ஒரு சுயநலவாதி. vijayakanthுக்கும் அவருக்கும் சம்மந்தப்படுத்தினா vijayakanth கால் தூசி கூட பெற மாட்டார் வடிவேல். இதுதான் உண்மை. அவரை போய் நம்ம என்ன சொல்றது? ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கலன்னு சொன்னால், மதுரை அவர் மதுரைக்காரன் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் வீட்டிலலாம் வச்சு அவருக்கு என்னமெல்லாமோ செஞ்சு, ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்து வச்சு என்னமெல்லாமோ செஞ்சிருக்கிறாரு. அந்த நன்றியை கூட அவர் நினைச்சு பார்க்காத ஒரே ஆள் யாருன்னு கேட்டால் வடிவேல். அது நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அது அவருக்கும் தெரியும், அவர் மனசாட்சிக்குன்னு தெரியும். ஆனால் அதை சொல்ல மாட்டாப்புல, அது தெரியாத மாதிரியே நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாப்புல.
இவருக்கு அப்படியே ஆப்போசிட். ஒரு வார்த்தையில் சொல்லணும்னா அதுதான். இவர் எப்படி நேர்மறையா கர்வமா ஒரு வைராக்கியமா இருந்தாரோ அவருக்கு அப்படியே ஆப்போசிட் அவர்.
வடிவேல் பண்ணது தவறு தான். ஏன்னா வடிவேலுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து அவருக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுத்து, சின்ன கவுண்டர் படத்துக்கு வாய்ப்புகள் வாங்கி கொடுத்தது, அதுலலாம் அவரோட பங்கு இருக்கு. ஆனால் வடிவேல் வந்து அது மாதிரி பேசியிருக்கூடாது, பொது மேடையில் பேசியிருக்கூடாது. அதுக்கு பின்னாடி மன்னிப்பும் கேட்டிருந்திருக்கலாம். ஆக்சுவலாக கேப்டன் அதுக்கு ரியாக்ட் பண்ணல. அவர் வடிவேலு பேசுறது கேப்டன் ரியாக்ட் பண்ணல.
நான் சின்ன வயசுலேருந்தே அவரோட ரசிகை. எல்லா மூவிஸும் நான் பார்த்துருக்கேன். ஸோ அவரோட இழப்பு நேற்று கேட்ட ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஸோ நீ எப்படியாச்சும் வந்து பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவர் இதுக்கு வந்து பார்த்துருக்கேன்.
அது அவர் உடனே மன்னிப்பு கேட்டு தான் அந்த பிரச்சனை முடிஞ்சிருக்கும். கடைசி வரைக்கும் அவர் அப்படியே வந்து நேற்று வரக்கூட முடியாம ஆகி போச்சு பாத்தீங்களா. ஆனா அவர் வடிவேலு பண்ணது தவறு தான். பொது மேடையில் அது மாதிரி பேசக்கூடாது. உங்களுக்குள்ள விரோதம் இருக்கலாம், போனா வரலாம், அது நீங்க தனிப்பட்ட முறையில் தீர்த்துக்கலாம். பொது மேடையில் பேசுறது தவறு தான்.
டிவி முன்னாடி தான் உட்காந்து அழுது ரொம்ப அவ்வளோதான், ரொம்ப கஷ்டம் தான்.
I'm from Bangalore. பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். எங்கள் மாமியார் போரூர். ஸோ இந்த நேற்று இந்த நியூஸ் பார்த்து ரொம்ப பெஜாராயிடுச்சு. Is a very such a nice human being. So we all like have seen lots of movies. Really I'm happy to be here.
Hi, this is Murli Mohan. I am traveling from Hyderabad. So the Vijayakanth's humanity and the lot of peoples in entire world, the 15 lakhs peoples travel to see him, his ceremony. So I am also the fan of Vijayakanth. The leadership, the who ruled the Tamil Nadu, entire Tamil Nadu, and the entire world is learning from Mr. Vijayakanth, the late Sri Vijayakanth. Really hats up to him, and may God rest in peace. Thank you so much. Thank you all of you. Thank you.
அவர் உயிரோடு இருக்கும்போது எல்லாருக்குமே சாப்பாடு போட்டாரு அப்படின்றது வந்துட்டு ரொம்ப அதாவது மனிதாபிமானத்தோட ஒரு உச்சக்கட்டம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். என்ன வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு உலகமே பார்த்துட்டு கேப்டன்ட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த மனிதாபிமானம் தான். இன்னைக்கு அவருக்கு இத்தனை ஜனம் வந்திருக்குன்னா அது வந்துட்டு ஒரு சாப்பாடுன்ற ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். அப்போ நான் வந்துட்டு இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே எனக்கு தெரிஞ்ச கொஞ்சம் அவங்க கட்சியில இருக்க சில நண்பர்கிட்ட வந்துட்டு நான் சொல்லணும்னு நினைச்ச விஷயம் என்னன்னா, அவர் வந்துட்டு இருக்கும்போது எல்லாருமே வயிறார சாப்பிடணும், சந்தோஷமா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து எல்லாமே பண்ணார். அவர் எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம. அவர் இப்ப இல்லை, அவர் இல்லாத இடத்துல அவரோட எண்ணம் மட்டும் வந்துட்டு ஓங்கி நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஆடியன்ஸா வந்துட்டு எதிர்பார்க்குறேன். என்னன்னா, அந்த ஒரு சமாதி பார்க்க வர்றவங்களுக்கோ இல்லை அவரோட இப்போ பார்த்தீங்கன்னா இனிமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இது வந்துட்டு ஒரு இப்போ யார் மெட்ராஸ்க்கு வந்தாலும் vijayakanth சமாதி வந்துட்டு நம்ம பார்த்துட்டு போற மாதிரி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்க்கு வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி எல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கும். அது அந்த பக்கம் அந்த கார்னர்ல இருந்தாலும் அங்கிருந்து இங்க வந்துட்டு இவரோட சமாதியும் பார்த்துட்டு போகணுன்ற எண்ணம் வந்துட்டு தமிழகத்துல வந்துட்டு எல்லா மக்களுக்குமே வந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும்.